الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: طلب الحلال فريضة على كل مسلم. صدق رسول النبي الكريم صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வணிகத்தில் சத்தியமும் நேர்மையும். ஏனென்று சொன்னால், இந்த மார்க்கம் உழைப்பை ஊக்குவிக்கிறது, வியாபாரம் செய்ய சொல்லித் தருகிறது.
வியாபாரத்தை ஊக்குவிக்கிற, உழைப்பை ஊக்குவிக்கிற இந்த மார்க்கம் அந்த வியாபாரத்தை எப்படி நேர்மையாக செய்ய வேண்டும் என்பதையும் குர்ஆன் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியாபாரத்தை பார்த்துதான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் மீதான ஒரு பிரியம் ஏற்படுகிறது. நபியின் மீதான பிரியம் எப்போது வந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது மைசராவோடு ஷாம் நாட்டிற்கு அங்கே வியாபாரத்திற்காக வேண்டி செல்லுகிறார்கள், வியாபாரத்தை லாபகரமாக முடித்துவிட்டு திரும்புகிற போது அன்னை மைசரா அவர்களிடத்திலே சில விஷயங்களை கேள்விப்பட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. காரணம், பெருமானாரிடத்தில் இருந்த அந்த வியாபார நேர்மை. வியாபாரத்திலே நேர்மையோடும் சத்தியத்தோடும் இருப்பது இந்த மார்க்கம் வலியுறுத்துகிற ஒரு விஷயம். அல்லாஹ் தொழுகையை சொல்லிவிட்டு தொழுது விட்டு தொழுத இடத்திலே உட்காருங்கள் என்று இந்த மார்க்கம் சொல்லவில்லை. நீங்கள் தொழுகுங்கள், தொழுகை முடித்த பிறகு பூமியிலே பறந்து திரிந்து உங்களுக்கான ரிசுக்கை தேடுங்கள், உழைத்து உண்ணுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஜுமாவினுடைய ஆயத்தை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ. ஜுமாவினுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும்? வதருல் பை, வியாபாரத்தை விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சரி, ஜும்மா தொழுகை முடிந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? பள்ளியில் உட்கார வேண்டுமா? இல்லை, அல்லாஹ் சொல்லவில்லை. ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மா கதபல்லாஹு லக்கும். பூமியிலே பறந்து திரிந்து செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஏவியதை உங்களுக்கு நாடியதை நீங்கள் தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அப்ப கடமைகளை நிறைவேற்றுகிற போது கடமையும், அங்கே வியாபாரத்தை செய்கிற போது வியாபாரத்தையும் இந்த மார்க்கம் ஊக்குவிக்கிறது என்பதாக பார்க்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தங்கத்தை மழையாக பொழிய செய்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தங்கத்தை வாரி வாரி எடுக்கிற போது அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிறான், அய்யூபே, நான் கொடுத்த நியாமத்துகள் போதாதா, இப்படி வாரி வாரி எடுத்துக் கொள்கிறியே, என்ன காரணம் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்கிற போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ், கொடுப்பது நீ, கொடுப்பது நீ, உன் பரக்கத்தை நான் தேடி தேடி பொறுக்கிக் கொள்கிறேன் என்கிற காரணத்திற்காக வேண்டிதான் இதை நான் எடுக்கிறேனே தவிர ஒருபோதும் நான் ஆசையோடும் பேராசையோடும் இதை நான் எடுக்கவில்லை. எனவே சொல்லுவார்கள், உழைக்கிற வயதிலே உழைத்து விடுங்கள். என்ன வயதை அல்லாஹ் உழைப்பிற்காக வேண்டி கொடுத்திருக்கிறானோ அந்த வயதை உழைப்பிற்காக பயன்படுத்துங்கள். சோம்பேறித்தனமாக வீட்டிலே படுத்து கிடப்பதையும் வியாபாரம் செய்யாமல் ஏதோ ஒன்று அல்லாஹ் மீது எனக்கு தருவான் என்று நம்பிக்கை வைப்பது இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. இது தவக்குலுக்கு மாற்றமான ஒரு விஷயம். அல்லாஹ் மீதான நம்பிக்கை என்பது வேறு, அல்லாஹ்வின் மீது உழைத்து விட்டு அந்த உழைப்பிலே பரக்கத்தை, நேர்மையான வியாபாரத்திலே நீங்கள் பரக்கத்தை தேடுவதைத்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறதே தவிர, உழைக்காமல் நீ அல்லாஹ்வின் மீதான பாரத்தை போடுவதற்கிறதே, இது மிகப்பெரிய தவறு என்பதாக சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, அந்த வகையில் வியாபாரத்திற்கென்று சில வரையறைகள் இருக்கிறது. எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், நேர்மையான வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும், சத்தியமான வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும், இந்த மார்க்கம் சில வரையறைகளை வகுத்திருக்கிறது. அந்த வரையறைக்கு உட்பட்டு நம்முடைய வியாபாரங்கள் இருக்கிற போது அந்த வியாபாரம் சுத்தமான வியாபாரமாக, ஹலாலான வியாபாரமாக அது இருக்கும் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். சொன்னார்கள், முதலாவது வியாபாரத்திலே அதிக புகழ்ச்சியும், அதே போல் வியாபாரத்திலே அதிக புகழ்ச்சியும் சத்தியமும் கூடாது என்பதாக சொன்னார்கள். இரண்டு விஷயம், சத்தியமும் புகழ்ச்சியும் கூடாது. ஒரு பொருளை உயர்த்தி பேசி அதனுடைய புகழை எல்லாம் சொல்லி விற்பதும் கூடாது. அதே போல் குறையுள்ள ஒரு பொருளை இது சத்தியம் செய்து இது சத்தியமாக இது நல்ல பொருள் என்று சொல்லி விற்பதும் கூடாது என்பதாக சொன்னார்கள். ஆக வியாபாரத்திலே அதிக புகழ்ச்சியும் சத்தியமும் கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஒரு பொருளில் ஒரு குறை இருக்கிறது, கண் முன்னால் தெரிகிறது. ஆனால் அந்த குறையை மறைத்து அதை எப்படியாவது அவர் தலையில் கட்டிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த குறையை மறைத்து வெறும் சத்தியம் செய்கிறார், பொய் சத்தியம் செய்கிறார். வியாபாரத்திலே சத்தியம் செய்து அந்த பொருளை விற்கிறார் என்று சொன்னால் இந்த வியாபாரம் சரியான வியாபாரம் அல்ல, இது நேர்மையான வியாபாரம் அல்ல. சொன்னார்கள், வியாபாரத்தில் புகழ்ச்சியும் சத்தியமும் கூடாது என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது சொல்லித் தருவார்கள், வியாபாரத்திலே குறை இருந்தால், வியாபாரம் செய்கிற போது நீங்கள் விற்கக்கூடிய பொருளில் குறை இருந்தால் அந்த பொருளினுடைய குறையை சொல்லி விற்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். புகாரியிலே ஒரு சம்பவத்தை பதிவு செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைவீதிக்கு போனாங்க. பெருமானார் கடைவீதிக்கு செல்லுகிறார்கள். சஹாபாக்களுடைய வியாபாரத்தை பார்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வியாபாரத்தை பார்த்து ஏதேனும் தவறு இருந்தால் அதை சரி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். கடைவீதிக்கு சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கோதுமை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெருமானார் தன் ஜுப்பாவினுடைய கையை இப்படி தூக்கிவிட்டு அந்த மூட்டைக்குள் கைவிடுகிறார்கள். பார்க்கிற போது உள்ளே ஈரமாக இருக்கிறது, மேலே கோதுமை காய்ந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் உடனே கேட்டார்கள் இந்த சஹாபியை பார்த்து, மாஹுவ, இது என்ன, உள்ளே ஈரமாக இருக்கிறது, மேலே காய்ந்திருக்கிறது, இது என்ன என்று கேட்கிற போது அந்த சஹாபி சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், நேற்றைய தினம் கொஞ்சம் மழை பெய்து விட்டது, அதனால் உள்ளே உள்ள பொருட்கள் எல்லாம் ஈரமாக இருக்கிறது. பெருமானார் உடனே சொன்னார்கள், ஈரமான கோதுமையை மேலே வையுங்கள், காய்ந்த கோதுமையை கீழே வையுங்கள், அல்லது யாராவது உங்களிடத்தில் வாங்க வருகிற போது அதனுடைய குறையை சொல்லுங்கள், இல்லை இந்த பொருள் ஈரமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி வையுங்கள் என்பதாக சொன்னார். வீட்டுக்காரமா சில நேரங்கள்ல மிளகா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ மிளகா வாங்க போகிற போது வாங்கிட்டு வந்தா வீட்டில் திட்டு தான் விடுவோம். நான் என்ன சொன்னேன்? காஞ்ச மிளகால வாங்கிட்டு வர சொன்னேன், அது ஈரமாக இருக்கிறது. அப்போ மிளகாயினுடைய கதையை போல மேலே காஞ்ச மாதிரி கீழே ஈர மாதிரி, அப்போ ஈரத்தோடு நீங்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக நம்ம ஊர்ல காய போட்டால் ஒரு மணி வரைக்கும் நல்லா காயிற மாதிரி தெரியும். சரி, ஒரு 2 மணி வரைக்கும் வச்சா இன்னும் கொஞ்சம் காயுமே அப்படின்னு வச்சா கொஞ்சம் ஈரமாயிருது. அப்போ இது மாதிரி ஒரு சூழல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய மூட்டையில் கைவிட்டு பார்த்து சொல்லுகிறார்கள், இது தவறான விஷயம், பொருளினுடைய குறையை சொல்லி வீயுங்கள் என்பதாக அங்கே அந்த சஹாபிக்கு சொல்லித் தருகிறார்கள். சொன்னார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீன் மஅன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன். நேர்மையான வியாபாரி நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் அதே போல சாலீன்களோடும் நல்லோர்களோடும் இருப்பார்கள் என்பதாக அந்த சஹாபிக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, இது அந்த சஹாபிக்கு சொன்ன விஷயமும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வியாபாரிகளுக்கும் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் நேர்மையாக ஒரு பொருளில் குறை இருக்கிற போது இது குறை இருக்கிறது என்று ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, அதனால் அல்லாஹ் உங்களுடைய பரக்கத்திலே எந்த விதமான குறையும் செய்து விட மாட்டான் என்பது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிகிறது என்பதாக சொன்னார்கள். ஆக வியாபாரத்தில் பொருளினுடைய குறை இருந்தால் அந்த குறையை சொல்லி விற்பது இருக்கிறது, இது வியாபாரத்தினுடைய வரையறையில் மூன்றாவது என்பதாக சொன்னார்கள். வியாபாரத்தினுடைய வரையறையில் நான்காவது சொல்லித் தருகிறார்கள், அளவு நிறுவையில் மோசடி செய்வது. அளவு நிறுவையில் மோசடி செய்வது இது வியாபாரத்தில் மிக மோசமான விஷயம் என்பதாக சொன்னார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்ட காரணம் தெரியுமா? அளவு நிறுவையில் மோசடி செய்தார்கள். எத்தனை முறை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள், நீங்கள் அளவு நிறுவையில் மோசடி செய்யாதீர்கள் என்று சொல்லுகிற போதெல்லாம், ஷுஐப், இது நம் ஊரினுடைய வழக்கம், இது வாங்குகிற போது நாங்கள் அதிகமாக வாங்குவோம், கொடுக்கிற போது கம்மியாகத்தான் கொடுப்போம், இது ஊர் வழக்கம், இது ஊர் வழக்கத்தை மாற்ற முடியாது ஷுஐபே என்று சொல்லி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாயை மூடச் செய்தார்கள். அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் குறை செய்பவர்களுக்கு வயல் என்கிற நரகம் உண்டு என்பதாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கிவிட்டான். அருமையானவர்களே, அளவு நிறுவையில் கொலை செய்வது, வாங்குகிற போது அதிகமாக வாங்குவது, ஒரு 5 கிராம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குவார். ஆனால் அதை கொடுக்கிற போது இவர் கை கம்மியாக கொடுக்கும், 1 கிராமோ 2 கிராமோ கொஞ்சம் கூடுதலாக கூட போட மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பேற்பட்ட அளவு நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு வயல் என்கிற நரகம் உண்டு. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டதற்கான மிக முக்கிய காரணம் உலமாக்கள் சொன்னார்கள், அளவு நிறுவையில் மோசடி செய்தார்கள் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அளவு நிறுவையில் மோசடி செய்வது மிகப்பெரிய ஒரு மோசடி என்பதாக சொன்னார்கள். அதே போல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை முறை சொல்லியும் அந்த மக்கள் கேட்கவில்லை. ஃபுதைல் இப்னு இயாத் என்கிற ஒரு மிகப்பெரிய இறைநேசர், திருடராக இருந்து அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து இறைநேசரான ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர் ஃபுதைல் இப்னு இயாத். அவருடைய மகன் தங்கம் வியாபாரம் செய்யக்கூடியவர். தங்கத்தை விற்கிற போதெல்லாம் அதை கழுவி பாலிஷ் பண்ணி எடுத்துட்டு போவார் கடை வீதிக்கு.
தந்தை கேட்கிறார்கள், ஃபுதைல் இப்னு இயாத் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கிற போது மகன் சொன்னார்கள், என்னுடைய தந்தையை இதில் ஏதாவது அழுக்கு இருந்தால் அதையும் எடை போட்டு விடுவேனே. நீ பார்க்கிறோமா இல்லையா, தங்கம் வியாபாரி கொஞ்சம் கல்லு இருந்தா அந்த கல்லுக்கும் சேர்த்து தான் எடை, தங்கத்திற்கான எடை அல்ல. கேட்டால் அந்த தங்கத்தின் மீதான வைக்கக்கூடிய கல் அதற்கும் சேர்த்துதான் எடை. சொன்னார்கள் ஃபுதைல் இப்னு இயாதினுடைய மகன், இந்த தங்கத்தில் ஏதாவது அழுக்கு இருந்து விட்டால் அதுவும் எடைக்கு வந்து விடுமே, எனவே நான் சுத்தமாக வியாபாரம் செய்ய வேண்டும், தூய்மையாக வியாபாரம் செய்ய வேண்டும், அளவு நிர்வையில் நான் குறை செய்து விடக்கூடாது, எனவே நான் இப்படி செய்கிறேன் என்பதாக சொன்னார்கள். உடனே ஃபுதைல் இப்னு இயாத் தன் மகனுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ் என் மகனுக்கு செல்வத்தை கொட்டி கொடு என்று கேட்கிற போது அல்லாஹ் ஃபுதைல் இப்னு இயாதினுடைய மகனை மிகப்பெரிய செல்வந்தனாக ஆக்குகிறான் என்பதாக வரலாறுகளிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அளவு நிறுவையில் குறை செய்வது இது மிகப்பெரிய குற்றம். அதே போல பொருளில் குறை இருந்தால் அந்த குறையை சொல்லி விற்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். யஹ்யாவிலே எழுதுவார்கள், ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் என்கிற ஒரு சஹாபி, ஜரீர் இப்னு அப்துல்லா அவர் வியாபாரம் செய்கிற போதெல்லாம் அந்த வியாபாரத்தினுடைய குறை சொல்லியே வித்து கொண்டிருந்தார். அவரிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாள் சொன்னாங்க, முதலாளியே உங்களுக்கு பொழைக்க தெரியல, இப்படியே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தலையில துண்டு போட வேண்டியதுதான், குறைய சொல்லி சொல்லி விற்கிறீங்களே என்ன காரணம் என்று கேட்கிற போது ஜரீர் இப்னு அப்துல்லா அவர்கள் சொன்னார்கள், கது பாயனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரிடத்தில் நாங்கள் இப்படிதான் பையத்து செய்திருக்கிறோம். என்ன பையத்? அன்ஸஹ லின்னாஸ், மக்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும், மக்களிடத்தில் உண்மையை பேச வேண்டும், அவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று பெருமானிடத்தில் நாங்கள் பையத்தை செய்திருக்கிறோம். அதன் காரணமாக நாங்கள் பொருளினுடைய குறையை சொல்லி இருக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய துணி வியாபாரி. இந்த திருப்பூருக்கு இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனியன்ல கொஞ்சம் டேமேஜ் வந்துருச்சுன்னா விற்பாங்கல்ல, இது மாதிரியான வியாபாரி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். பல மூட்டைகளை எடுத்து உடனே கைமாற்றி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். இமாமாக இருந்தாலும் வியாபாரம் செய்தார்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வியாபாரி. ஒரு முறை தன் வேலையாட்களிடத்தில் அந்த வியாபார பொருளை கொடுத்து விடுகிறார்கள். கொடுத்து விடுகிற போது அந்த வேலையாட்கள் அதில் உள்ள குறைய சொல்லி விற்பதற்கு மறந்து விடுகிறார். என்ன லாபம் வருகிறதோ அந்த லாபத்தை மட்டும் வாங்கி கொண்டு வருகிறார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார்கள், எவ்வளவு லாபம் வந்தது? 70 திர்ஹம் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த பொருளினுடைய குறையை சொன்னாயா? இந்த பொருளில் இப்பேற்பட்ட ஒரு டேமேஜ்கள்லாம் இருக்கிறது என்று சொன்னாயா என்று கேட்கிற போது, இல்லை, நான் சொல்ல மறந்து விட்டேன். இந்த 70 திர்ஹத்தையும் 70,000 திர்ஹத்தையும் நீங்கள் சதக்கா செய்து விடுங்கள், அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, பொருளில் குறை இருந்தால் அந்த குறையை சொல்லி விற்க வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் வியாபாரத்தினுடைய வரையறையாக நமக்கு சொல்லித் தருகிறது. வாசிலத்தின் அஸ்கா என்கிற ஒரு சஹாபி ஒரு ஒட்டகத்தை விற்கிறார்கள் 200 திர்ஹத்திற்கு. 200 திர்ஹத்திற்கு விற்கிறார்கள். வாங்கக்கூடியவர் வாங்கிட்டு போயிட்டார், வியாபாரம் முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் வியாபாரம் செய்து முடித்து விட்டார்கள், ரெண்டு பேரும் கலைந்து விட்டார்கள்.
கொஞ்ச நேரத்தில் திரும்பி வாசிலத்து இப்னு அஸ்கா என்கிற சஹாபி அந்த மனிதனிடத்தில் கேட்கிறார்கள், ஒட்டகத்தை வாங்க எதற்காக வேண்டி வாங்கினீர்கள்? இந்த ஒட்டகத்தை வாகனமாக பயன்படுத்த வாங்கினீர்களா அல்லது இறைச்சிக்காக வேண்டி வாங்கினீர்களா? அவர் சொல்லுகிறார், வாகனத்திற்காக வேண்டி பயன்படுத்த வாங்கினேன் என்று. சொன்னார்கள் வாசிலத்து இப்னு அஸ்கா அவர்கள், வாகனத்திற்கு தான் இந்த ஒட்டகத்தை வாங்கினீர்கள் என்று சொன்னால் இந்த ஒட்டகம் அதற்கு தகுதியான ஒட்டகம் அல்ல. காரணம், இந்த ஒட்டகத்தினுடைய காலில் ஒரு புண் இருக்கிறது, இது வாகனத்திற்கு பயன்படுத்த முடியாது, இது இறைச்சிக்கான தகுதியான ஒட்டகம் என்பதாக சொல்லுகிறார். அவர் சொன்னார், அப்படியான இந்த ஒட்டகத்தை கொடுத்து விடுங்கள். இது அவர் சொல்லுகிறார், இல்லை, வியாபாரம் முடிந்து விட்டது, நான் இதை இறைச்சிக்காக பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லுகிற போது 200 திர்ஹத்திலிருந்து 100 திர்ஹத்தை கொடுத்து விட்டு சொன்னார்கள், இறைச்சிக்காக பயன்படுத்துவதாக இருந்தால் இந்த ஒட்டகம் 100 திர்ஹத்திற்கு தான் தகுதியான ஒட்டகம். வந்த லாபத்தை திரும்ப கொடுத்து அனுப்பினார்கள். அருமையானவர்களே, வியாபாரத்தினுடைய வரையறையாக இந்த மார்க்கம் சொல்லித் தருகிற விஷயங்களில் ஒன்று பொருளினுடைய குறையை சொல்லி விற்பது, அதே போல அளவு நிறுவடியில் மோசடி செய்யாமல் இருப்பது. இது வியாபாரத்தினுடைய வரையறைகளில் மூன்றாவது என்பதாக சொன்னார்கள். அதே போல வியாபாரத்தினுடைய வரையறைகளில் நான்காவது சொல்லுவார்கள், விலை ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடாது என்பதாக சொல்வார்கள். ஒரு பொருளினுடைய மார்க்கெட் விலையாக ஒரு விலை இருக்கிறது, அது ஏறுகிறது இறங்குகிறது என்றால் தவறில்லை. ஆனால் மக்கள் நெருக்கடியாக ஆக்கப்படுகிற அந்த நேரத்தில் இவர் மக்களினுடைய டிமாண்டை புரிந்து கொண்டு ஒரு பொருளை விலைக்கு அதிகமாக விற்கிறார் என்று சொன்னால் இந்த வியாபாரம் இது கூடாது, இது தவறு என்பதாக இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. பார்க்கிறோமா இல்லையா? வெள்ள காலத்தில் ஒரு மெழுகுவத்தி கேட்டால் 50 ரூபாய் என்பதாக சொல்லுகிறான், ஒரு தண்ணி கேனை கேட்டால் 100 ரூபாய் என்பதாக சொல்லுகிறான். இதைத்தான் சொன்னார்கள், மக்கள் நெருக்கடியாக ஆக்கப்படுகிற அந்த நேரத்திலே வியாபாரத்தினுடைய பொருளை ஏற்றி விற்பதற்கிறது இது கூடாது என்பதாக இந்த மார்க்கம் வரையறுக்கிறது. இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். வைரக்கல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி அவர்கள். அது மட்டுமல்ல, அக்காலத்தில் மக்களுக்கு தேவையான பொருட்களை மிக அதிகமாக வாங்கி அதை கைமாற்றக்கூடிய ஒரு வியாபாரியாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருந்தார்கள். தன் வேலையாட்களிடத்துல சொன்னாங்க, இப்போ சுகர், அதாவது சர்க்கரையினுடைய தட்டுப்பாடு வரப்போகிறது, சர்க்கரையினுடைய தட்டுப்பாடு வரப்போகிறது. எனவே சொன்னார்கள், இந்த சர்க்கரையை அதிகமாக வாங்கி இது மக்களுக்கு தேவைப்படும் போது விற்க வேண்டும் என்பதாக தன் வேலையாட்களிடத்தில் சொல்லுகிறார். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வேலையாட்கள் சர்க்கரை வாங்கி குடோன்ல குமிச்சு வச்சுட்டார். இப்போ விற்கிற போது இந்த சர்க்கரையினுடைய விலைக்கு அதிகமாக 4 மடங்கு அதிகமாக விற்கிறார்கள். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கிறார்கள், வித்துட்டியான்னு கேட்கிறாங்க. வித்து விட்டேன். எவ்வளவு விற்றாய்? ஒரு லாபத்திற்கு பதிலாக 4 மடங்கு அதிகமாக நான் லாபத்தை வைத்து விற்றேன் என்று சொல்லுகிற போது இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் வேலை பார்ப்பதற்கு நீயும் சரியான தகுதியானவன் அல்ல, அதே போல நீ லாபத்தை அதிகமாக வைத்து சம்பாதித்தாயே, இந்த பணம் இது என்னிடத்தில் தங்கக்கூடியதல்ல, இது ஏழைகளுக்கு தர்மம் செய்துவிடு என்பதாக சொன்னார்கள். ஆக மக்கள் நெருக்கடியாக இருக்கிற போது அந்த பொருளினுடைய விலையை ஏற்றி விற்பது இருக்கிறதே, இது கூடாத ஒரு வியாபாரம், இது ஹராம், இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, வியாபாரத்தில் நேர்மையாக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களோடு இருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். நேர்மையான வியாபாரி நபிமார்களோடு. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸில் சொல்வார்கள், பொய் சத்தியம் செய்யாதீர்கள், வியாபாரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து அந்த பொருளை விற்காதீர்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, வியாபாரத்தில் நேர்மையாக இன்றைக்கு எவ்வளவு இபாதத்துகள் செய்தாலும் கொடுக்கல் வாங்கலில் சில தவறுகள் வைத்து விடுகிறோம். தொழுகையெல்லாம் தொழுகுவார், நோன்பு வைத்து விடுவார், ஹஜ்ஜெல்லாம் செய்திருப்பார், உம்ராக்கள் செய்திருப்பார், ஆனால் கொடுக்கல் வாங்கல் சரியாக இல்லை என்று சொன்னால் அருமையானவர்களே, அவர் சரியான மனிதர் அல்ல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கொடுக்கல் வாங்கலில் தவறு செய்து விடுகிறோம். கொடுக்கல் வாங்கலில் நாம் நேர்மையாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேர்மையான மனிதர் யார் என்று சொன்னால் அவர் வாக்குறுதியை மீற மாட்டார் என்பதாக சொன்னார்கள். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா, கொடுக்கல் வாங்கலில் எவ்வளவு பெரிய தவறுகள். கொடுக்கல் வாங்கலில் சில நேரங்களில் வாங்கிய நபர் கடனுக்கு பணம் வாங்கியிருப்பார், ஆனால் உரித்த நேரத்தில் கொடுக்க மறந்திருப்பார். அவர் எத்தனை முறை அழைத்தாலும் அந்த நேரத்தில் கொடுப்பதற்கு இவர் மறுத்து கொண்டிருப்பார். இதெல்லாம் கொடுக்கல் வாங்கலில் செய்யக்கூடிய தவறுகள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டினார்கள், ஒரு நல்ல மனிதர் யார் என்று சொன்னால் யாரிடத்தில் பேணுதல் இருக்கிறதோ அவர்தான் சிறந்த மனிதர். தொழுகிறார், தஹஜ்ஜத் இருக்கிறது, நஃபிலான இபாதத்துகள் இருக்கிறது, நோன்பு வைக்கிறார், ஹஜ் செய்கிறார், இவர் சிறந்த மனிதர் அல்ல. சொன்னார்கள், யாரிடத்தில் பேணுதல் இருக்கிறதோ அவர்தான் சிறந்த மனிதர் என்பதாக சொன்னார்கள். இதுக்கு பேணுதல் உள்ள மனிதர் ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கொடுக்கல் வாங்கல் அது சரியாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதே போல அருமையானவர்களே, இந்த மார்க்கம் வியாபாரம் செய்வதற்கு தடை விதிக்கவில்லை. எவ்வளவு வியாபாரம் செய்யலாம், ஹலாலான வியாபாரத்தை நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் அதே நேரத்திலே அதிலே ஹராம் கலந்து விடக்கூடாது என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் எத்தனை செல்வந்தர்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யாத வியாபாரமா? மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களிலே போருக்காக வேண்டி உதவி கேட்கிற போது ஹஸரத் உஸ்மான் அவர்கள் முதல் கரங்களாக நீட்டுவார்கள். ஏன்? இந்த மார்க்கத்திற்கு முதன் முதலாக வக்ஃபு செய்தவர்கள் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். கிணற்று தண்ணீர் வேண்டும் என்று சொல்லுகிற போது பெருமானாரிடத்தில் இந்த தண்ணீரை, கிணற்றை நான் வாங்கி தருகிறேன் என்று சொல்லி ஹஸரத் உஸ்மான் அவர்கள் வாங்கி கொடுத்ததாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவ்வளவு பெரிய வியாபாரியாக இருந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு வியாபாரி. இன்றைக்கு இந்தியாவிலே யாரை மிகப்பெரிய பணக்காரர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அந்த பணக்காரரை விடவும் பல மடங்கு பெரியவர், பல மடங்கு பணக்காரராக இருந்தார்கள் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள். இது மிகையான வார்த்தை அல்ல. அவர் நாடி இருந்தால் முழு இந்தியாவையும் வாங்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு பணக்காரர், செல்வந்த சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன வியாபாரம் செய்தார்கள்? மக்காவில் பெரிய செல்வந்தராக இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹினுடைய கட்டளைக்காக வேண்டி பெருமானார் ஹிஜ்ரத் செய்ய சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்து மதினாவுக்கு வருகிறார்கள். எதுவும் இல்லை. அத்தனை இடங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபார பொருட்கள் எல்லாம் விட்ட நிலையில் தன்னந்தனியாக ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபி என்கிற சாதிபுனு ரபி என்கிற சஹாபி, அவர் ஒரு செல்வந்த சஹாபி, மதினாவிலே அன்சாரியாக இருந்தார். பெருமானார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபோடு இணைத்து விட்டார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இடத்திலே சொன்னார்கள், சாதிபுனு ரபி என்கிற சஹாபி, நான் என்ன வேணுமானாலும் கேளுங்கள், என் மனைவியில் இரண்டு மனைவியை ஒரு மனைவியை தலாக் சொல்லுகிறேன், நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள், நான் என்னுடைய செல்வத்தில் பாதியை தருகிறேன், நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள் என்று சொல்லுகிற போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், வியாபார கடைவீதி எனக்கு காட்டுங்கள், நான் வியாபாரம் செய்து கொள்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இலவசமாக கிடைப்பது என்பதற்காக வேண்டி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைவீதியை காட்டுங்கள், எனக்கு வியாபாரத்தினுடைய திறமை இருக்கிறது, நான் சம்பாதித்துக் கொள்கிறேன் என்பதாக சொன்னார்கள். கடைவீதி காட்டப்படுகிறது. பேரித்தம்பழங்களை மொத்தமாக வாங்கி விற்கிறார்கள், பணம் வருகிறது, அதிலிருந்து பல செல்வங்களை வாங்கி வாங்கி விற்று கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெரிய செல்வந்தராக ஆகுகிறார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள். ஒரு கட்டத்தில் சில சஹாபாக்கள் கேட்டாங்க, இப்படி வியாபாரத்தில் ஜொலித்து கொண்டிருக்கிறீர்களே, காரணம் என்ன என்று கேட்கிற போது, எனக்குள் நான் ஒரு 5 வரையறையை நிர்ணயித்துக் கொள்கிறேன். டேர்ம்ஸ் அண்ட் பாலிசி, ஒரு 5 விஷயங்கள். இந்த 5 விஷயங்களை எனக்கு நான் நிர்ணயித்துக் கொண்ட விஷயம். இந்த 5 விஷயத்திற்கு அப்பாற்பட்டு என் வியாபாரம் ஒருபோதும் இருக்காது. அதன் காரணமாக நான் வியாபாரத்தில் பரக்கத்தோடு உச்சத்திற்கு செல்ல முடிந்தது என்பதாக சொன்னார்கள். வியாபாரிகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த 5 விஷயங்களை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஒட்டுமொத்த வியாபாரிகளுக்கும் சொன்னார்கள். இதை கேட்டு உங்கள் வியாபாரத்தை நீங்கள் செய்கிற போது அல்லாஹ் நிச்சயம் உங்கள் வியாபாரத்தில் பரக்கத்தோடு சேர்ந்து வாழ்க்கையில் உச்சத்திற்கு கொண்டு செல்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சொன்னார்கள், முதலில் நான் எப்போதும் இந்த வியாபார பொருளை நான் வியாபாரம் செய்கிற போதெல்லாம் என் வியாபாரம் சுன்னத் என்பதாக நான் நினைத்து செய்வேன். பெருமானாருடைய சுன்னத் இது. நான் கடையை எத்தனையோ தடவை நாமும் கடையை திறக்கிறோமே, ஆனால் ஒரு நாள் கூட இது அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத், இந்த மார்க்கம் இதை வலியுறுத்துகிறது, உழைப்பை வலியுறுத்துகிறது, பெருமானாருடைய சுன்னத் என்று சொல்லி நாம் கடையை திறப்பதில்லையே. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவன் சொன்னார்கள், நான் வியாபாரம் செய்கிற போதெல்லாம், என் பொருளை விற்கிற போதெல்லாம் இது நபியினுடைய சுன்னத் என்று சொல்லி நான் இந்த வியாபாரத்தை செய்வேன் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது, நான் வியாபாரம் செய்யக்கூடிய காலமெல்லாம் ஒரு நாளும் நான் ஜமாத்தினுடைய தொழுகையை விட்டதில்லை.
வியாபாரம் செய்யக்கூடிய காலம் எல்லாம் நான் இத்தனை செல்வந்தனாக ஜொலிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நான் வியாபாரம் செய்கிற காலம் எல்லாம் ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஜமாத்தினுடைய தொழுகை விட்டதில்லை என்பதாக பார்க்கிறோம். இன்றைக்கும் அரபுகள் அதை வழக்கமாக வைத்துக் கொள்கிறார்கள். எத்தனையோ வியாபாரிகள், மிகப்பெரிய வியாபாரிகள், நீங்கள் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் கடைகளில் போய் நின்று பல லட்சத்திற்கு நீங்கள் பொருளை கேட்டாலும் கொடுக்க மாட்டார்கள், லைட்டை ஆஃப் பண்ணுவார்கள். அருமையானவர்களே, நீங்கள் பார்க்கலாம், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், என் வியாபாரத்தினுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் ஜமாத்தினுடைய தொழுகையை விட்டதில்லை என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது விஷயம் சொன்னார்கள், என் வாழ்க்கையில் வியாபாரத்திற்காக வேண்டி நான் ஒருபோதும் பொய் சொன்னது கிடையாது. நான் வியாபாரம் செய்ய வேண்டும், இந்த பொருளை கொடுக்க வேண்டும், எப்படியாவது விற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு நாளும் நான் பொய் சொன்னது கிடையாது என்பதாக சொன்னார்கள். நான்காவது விஷயம் சொன்னார்கள், என்னிடத்தில் இருந்து வரக்கூடிய வியாபார பொருளை 3 நாளுக்கு மேல் என் கையில் நான் வைத்தது கிடையாது. ஒரு பொருள் வந்தது என்று சொன்னால் 3 நாட்களுக்குள் அதை விற்று விட வேண்டும். இது நான் எனக்கு வரையறையாக ஆக்கி கொண்ட ஒரு விஷயம். 3 நாட்களுக்கு மேல் அந்த பொருளை நான் என் கையில் வைக்கக்கூடாது என்பது என்னுடைய விஷயம் என்பதாக சொன்னார்கள். ஒரு முறை 1000 ஒட்டகம் வாங்குகிறார்கள். 3 நாள் ஆகிவிட்டது, அந்த ஒட்டகம் விற்கவே இல்லை. பல சந்தைகளில் போய் விற்க முயற்சிக்கிறார்கள், ஆனால் விற்க யாரும் தயாராகவில்லை அதை வாங்குவதற்கு. ஒரு கட்டத்தில் லாபம் வரவில்லை ஆனாலும் பரவாயில்லை, 3 நாளுக்கு மேல் வைக்கக்கூடாது என்பது அவர்கள் போட்டுக்கொண்ட ஒரு விஷயம் சொன்னார்கள். மூன்றாவது நாள் கடை வீதியில் இப்படி அறிவிப்பு செய்கிறார்கள், இந்த 1000 ஒட்டகங்களையும் என்ன விலைக்கு வாங்கினேனோ அதே விலைக்கு நான் திரும்ப தருகிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். எல்லோரும் தயாராகி அந்த ஒட்டகத்தை வாங்க வருகிற போது அல்லாஹ் இவருடைய உள்ளத்தில் போடுகிறான், இந்த ஒட்டகத்தினுடைய கயிறு இது எனக்கு சொந்தம் என்பதாக சொன்னார்கள். ஒட்டகம் நான் வாங்கிய விலைக்கு தருகிறேன், ஆனால் ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய இந்த கயிறு இது நான் எனக்கு சொந்தம், எனவே இதை காசு கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு கயிறுக்கும் ஒரு திரகம் என்று சொல்லி 1000 ஒட்டகத்திற்கு 1000 திரகத்தை அவர்கள் லாபமாக பெற்றுக் கொண்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, 3 நாளுக்கு மேல் என் கைவசம் என் பொருளை நான் ஒரு நாளும் வைத்துக் கொண்டது கிடையாது, அதை நான் உடனே விற்று விடுவேன் என்பதாக சொன்னார்கள். ஐந்தாவது சொன்னார்கள், தவணைக்கு நான் பொருள் வாங்கியதும் இல்லை, தவணைக்கு நான் விற்றதும் இல்லை. இன்னைக்கு எல்லா கடைகளும் வந்து விட்டது இந்த பஜாஜ் பினான்ஸ் என்பதாக. அருமையானவர்களே, பினான்ஸ் இந்த மார்க்கம் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம், இந்த மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது. ஆனால் பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, இந்த மார்க்கத்தில் கடைசி காலங்களில் எப்படி புகை ஒரு வீட்டிற்குள் வருமோ அதுபோல ஹராம் அவருடைய உணவில் கலந்துவிடும், அவருடைய செல்வத்தில் கலந்துவிடும் என்று பெருமானார் சொன்னார்கள். அதுபோல்தான் இன்றைக்கு பினான்ஸ் என்கிற ஒரு வட்டி என்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக கலந்து விட்டது என்பதாகெல்லாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. எத்தனையோ முறை வேணான்னு சொன்னாலும் கடை வாசலில் நின்று இதை வாங்கிதான் ஆக வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இதையெல்லாம் இல்லாமல் தவணைக்கு பொருள் வாங்கவும் கூடாது, தவணைக்கு பொருள் விற்கவும் வேண்டாம். இது நான் எனக்கு வரையறுத்தை கொண்டு வரையறையாக ஆக்கி கொண்ட சட்டம் என்பதாக சொன்னார்கள். தவணைக்கு பொருள் வாங்காமல் என்ன கையில காசு இருக்கோ அதுக்கு பொருளை வாங்கி வீங்க என்பதாக சொன்னாங்க. கையில் காசு இருக்கக்கூடிய பொருளுக்கு. சில பேர் சில வியாபாரிகளுடைய யுக்தியாக சொல்லுவார்கள், அடுத்தவனுடைய காசுல தான் முதலாக வியாபாரம் பண்ணணும் என்பதெல்லாம் சொல்வார்கள். அடுத்தவன் காசு கொடுக்கக்கூடிய, அவன் காசு கொடுத்து போட்டு பொருளை கொடுத்து விட்டு பல நாட்களாக நம் கடை முண்டு நின்று அவன் பில்லை காட்டுகிற போதெல்லாம் அவனை அலக்களிக்க விடுகிறோமே, அவன் சாபம் விட்டால் என்ன ஆகும்? நம்முடைய வியாபாரம் ஒண்ணுமே ஆகாது, பரக்கத்தில்லாமல் போய்விடும். அருமையானவர்களை சொன்னார்கள், வியாபாரத்தில் நீங்கள் ஜொலிக்க வேண்டுமா? எனக்கு நான் போட்டுக்கொண்ட சட்டங்களில் ஒன்று, நான் தவணைக்கு பொருளை வாங்கவும் மாட்டேன், தவணைக்கு பொருளை விற்கவும் மாட்டேன் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இதெல்லாம் வியாபாரத்தில் ஜொலிப்பதற்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, நேர்மையான வியாபாரி நபிமார்களோடு இருப்பார்கள். நபிமார்கள் அவர்கள் அந்தஸ்திற்குரியவர்கள். சொர்க்கத்தில் அவர்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் நீங்கள் போய் இருக்க வேண்டும். நபிமார்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டும். நல்லோர்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் இந்த உழைப்பை அல்லாஹ் கட்டாயமாக்கி இருக்கிறான். அந்த உழைப்பில் வியாபாரத்தில் நீங்கள் நேர்மையையும் சத்தியத்தையும் கடைபிடிக்கிற போது அல்லாஹ் உங்களை உச்சத்திற்கு கொண்டு போவான் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். வல்ல ரஹ்மான் அப்பேற்பட்ட நேர்மையான வியாபாரிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்முடைய வியாபாரத்திலே அல்லாஹ் எந்த விதமான ஹராமும் கலந்து விடாமல் தூய்மையாக வியாபாரம் செய்யக்கூடிய நல்ல வியாபாரிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய வியாபாரத்திலே பரக்கத்தை தந்து செழிப்பான வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.